பணிவிடை செய்ய வாருங்கள். அறுப்புக்கு எஜமான் தமது அறுப்புக்கு வேலை ஆட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றார். மத்தேயு 9:38. பணிவிடை என்பது திருமறையில் சுட்டிக்காட்டப்படும் வார்த்தை. எந்தவித உரிமையையும் தனக்காக எடுத்துக்கொள்ளாமல் பிறர் நன்மைக்காக உழைக்கின்ற மனிதனை பணிவிடைக்காரன் என்பர். அவன் வழியாய் வெளிப்படுவதுதான் பணிவிடை. பிரெஞ்சு பேரரசர் ஐந்தாம் சார்லஸுக்கு மிகவும் பிடித்த மெய்க்காப்பாளன் வியாதிப்பட்டு படுக்கையிலே இருந்தான். அவனை காண பேரரசர் சென்றார். அவரை கண்டதும் மெய்க்காப்பாளன் அழத் தொடங்கினான். நான் உனக்கு உதவி செய்யத்தான் வந்திருக்கின்றேன், அழாதே, எந்த உதவி வேண்டுமானாலும் செய்கின்றேன் என்றார். என் வாழ்க்கை என்னும் துணியை மீண்டும் ஆரம்பம் முதல் நெய்தால் மட்டுமே திருப்தி அடைவேன் என்றான். சரி, அப்படி வாழ்வு கிடைத்தால் என்ன செய்வாய் என்று பேரரசர் கேட்டார். அவன் சொன்னான், கடவுளை தவிர நான் வேறு யாருக்கும் சேவை செய்ய மாட்டேன். வாழ்வையும் சாவையும் வைத்திருக்கும் அவருக்குத்தான் என் சேவை அனைத்தும் என்றார். ஆண்டவர் பணிவிடையை எதிர்பார்க்கின்றார். ஆகவே தான் பணிவிடை பெறுவதற்கென்று பணிவிடை புரியவே வந்தேன் என்று தாம் ஒரு பணிவிடைக்காரர் என்பதை தெளிவுபடுத்தி பணிவிடைக்கு நம்மை அழைக்கின்றார். தொய்ந்து போய் சிறுமைப்பட்டவர்கள் மேல் இரக்கம் கொண்டு பணிவிடைக்கு பணிவிடைக்காரர் இல்லை என்ற ஏக்கத்தை வெளிப்படுத்தும் உணர்வுடன் அழைக்கின்றார். பணிவிடை செய்ய ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அழைக்கப்பட்டுள்ளனர். பணிவிடையில் சுயம் வெறுத்தல் மிக முக்கியம். அதைத்தான் ஆண்டவர் தெளிவுபடுத்துகிறார். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினம் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். லூக்கா 9:23. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் பணிவிடைக்காரராகவே செயல்பட அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். அறுப்புக்கு எஜமானாம் கடவுளே, உண்மை இறைவனை அறியாது ஆத்தும அழிவிற்கு நேராக விரைந்து கொண்டிருக்கும் மக்களை ஆதாயம் செய்யும் தகுதியுள்ளவர்களை தேர்ந்தெடுத்து அனுப்புமாறு வேண்டிக் கொள்கின்றோம். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.